karur Mariamman ஆலயத்தில் Vaikasi திருவிழாவை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் அமராவதி ஆற்றிலிருந்து அக்னி சட்டி, பால் குடம், கரும்பு தொட்டில் எடுத்து நேர்த்திக்கடன். karur மாவட்டத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயங்களில் ஒன்றான அருள்மிகு ஸ்ரீ Mariamman ஆலயத்தில் Vaikasi மாத திருவிழாவை முன்னிட்டு கடந்த 12ஆம் தேதி கம்பம் நடும் விழாவுடன் திருவிழா தொடங்கி நாள்தோறும் திருவீதி உலா உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வரும் நிலையில் இன்று முக்கிய நிகழ்வாக கருதப்படும் பக்தர்கள் அக்னி சட்டி எடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. அதிகாலை முதல் அமராவதி ஆற்றில் ஏராளமான பக்தர்கள் நீராடிய பிறகு மஞ்சள் உடை அணிந்து தங்களது நேர்த்திக்கடனான அக்னி சட்டி, பால் குடம், கரும்பு தொட்டில் உள்ளிட்ட வேண்டுதலை நிறைவேற்றும் விதமாக அமராவதி ஆற்றிலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தூரம் உள்ள Mariamman ஆலயத்திற்கு முக்கிய வீதியின் வழியாக நடந்து சென்று தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். ஆண்டுதோறும் Vaikasi மாதம் நடைபெறும் முதல் நாள் அக்னி சட்டி எடுக்கும் நிகழ்ச்சியில் karur மாவட்டம் அல்லாது அருகாமையில் உள்ள பல்வேறு மாவட்டத்தில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் நேர்த்திக்கடனை செய்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. Mariamman Vaikasi திருவிழாவை முன்னிட்டு karur நகர போலீசார் பாதுகாப்பு பணியிலும் மாநகராட்சி ஊழியர்கள் துப்புரவு பணியிலும் ஈடுபட்டு வருகின்றனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை Mariamman ஆலய பரம்பரை அறங்காவலர் மற்றும் பணியாளர்கள் சார்பாக சிறப்பான முறையில் செய்துள்ளனர்.